இந்த உலகத்தில் நீங்கள் எதை பார்த்தாலும் சரி, பொருளாதார பார்வையோடு என்ன செய்ய வேண்டாம், பார்க்க கூடாது. அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் ஈமானிய இன்பத்துக்கு அங்க இடம் கிடைக்காது. ஈமானை பொறுத்த வரைக்கும், இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அசுத்தங்கள் கலந்திருக்கின்ற இடத்துல போய் என்ன செய்யாது, சேராது. இசை இருந்தா குர்ஆன் போய் சேராது, குர்ஆன் இருந்தா இசை வந்து சேராது. ரெண்டும் இருக்கிறோம் என்று சொல்றது ஒரு போலி. ரெண்டும் இருக்கிறேன் என்று சொல்றது என்னது, போலி. இதயத்தை நாங்க சரியாக வழங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப முதல் அம்சம், எல்லா விஷயங்களையும் சடரீதியான பார்வையில் பார்ப்பதிலிருந்து நம்ம என்ன செய்யணும், நீங்கிக் கொள்ள வேண்டும். இது அடிப்படையான அம்சம். இரண்டாவது என்ன தெரியுமா, ஈமானிய இன்பம் என்று நாங்க சில விஷயங்களை விளங்கி வைத்திருக்கிறோம். ஈமானிய இன்பம் என சில விஷயங்களை விளங்கி வைத்திருக்கிறோம். அதுல எல்லாமே ஈமானிய இன்பத்துல வராது. அது என்ன, குர்ஆனை ஓதி ஒருவர் அழுகிறார். பயான் போக்கில சம்பவம் சொல்லுவோம் தானே, உருக்கமான சம்பவங்கள் வரக்குள்ள ஒருவர் அழுகிறார். இந்த நேரங்களை எல்லாம் சிலர் எப்படி விளங்கி வச்சுக்கிறாங்கன்னா, இது எல்லாமே ஈமாண்ட வடிவத்துக்குள்ள வரும், ஈமானிய இன்பத்துக்கான ஆதாரம் எல்லாம் அதுக்குள்ள வராது. எல்லாமே என்ன செய்யாது, அதுக்குள்ள வராது. ஏன் வராது சொல்லுங்க பாப்போம். ஈமானிய இன்பம் என்பது ஈமானுக்காக வருகின்ற அழுகைக்கு மட்டும்தான். விளங்கிட்டா? உதாரணமா வியாபாரத்துல நீங்க நஷ்டப்பட்டு நிக்கிறீங்க, வேதனையான ஒரு சூழல்ல இருக்கிறீங்க, குடும்ப ஞாபகத்தோட இருக்கிறீங்க. அப்ப நீங்க குர்ஆனை பெரட்டுங்க, இன்னா தைனா ஓதினாலும் அழுக வரும், சூரத்துல் ஃபாத்தியா ஓதினாலும் அழுக வரும், சூரா யூசுப் ஓதினாலும் அழுக வரும். இதுக்கு பேர் ஈமானி இன்பம் அல்ல. இதுக்கு பேர் என்னது, ஈமானி இன்பம் அல்ல. இந்த ஊட்டு ஞாபகம் இல்லாம, சோதனைகள் இல்லாம, நஷ்டம் இல்லாம ஓதி பாருங்க, சூரா யூசுப் ஓதினாலும் என்ன செய்யாது, அழுக வராது. அதே வசனம் தான் ஓதுறோம், ஆனா என்ன செய்யவில்லை, அழுகை வரவில்லை. அதனால ஒரு நாள் அதை என்ன செய்யக்கூடாது, அதை கொண்டு போய் ஈமானிய இன்பத்தில் அழுகை. ஒரு மனிதன் நல்ல விஷயத்திற்காக அழுவதில் இஸ்லாம் நன்மை வைத்திருக்கிறது, அது மறுக்கவில்லை. நல்ல விஷயத்துக்காக ஒருத்தன் அழுகிறார்னு சொன்னால் அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்னது, ஹாதிஹி ரஹ்மத்துன் ஜஅலஹல்லாஹு ஃபீ குலூபி இபாதிஹி, தனது அடியார்களின் உள்ளத்திலே வைத்திருக்கக்கூடிய ஒரு கருணை இது. அல் குலூபு தஹ்சன் வல் உயூனு தத்மா வலா நகூலு இல்லா மா யுர்தி ரப்பனா. உள்ளங்கள் கவலைப்படுகின்றன, கண்கள் கண்ணீர் வடிக்கின்றன, இறைவன் விரும்பாத விஷயங்களை நான் சொல்லுவது இல்லை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது ரஹ்மத்து. ஆனா ஈமானிய இன்பம் என்பது அதல்ல. அது இஸ்லாம் எங்களை எந்த நல்ல விஷயத்துக்காக நாங்கள் கண்ணீர் வடித்தாலும் கூலியை வைத்திருக்கிறது. ஈமானிய இன்பம் என்ன தெரியுமா, இதுவல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்கிறார்கள், வரஜுலுன் தக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாலத் ஐனாஹு. ஒரு மனிதர் அல்லாஹ்வை தனிமையில் ஞாபகப்படுத்தி கண்ணீர் வடித்து அழுதார். ஒருவர் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறார், அதனால ஒருத்தர் அழுதார்னு வைங்களே, அது எதற்காக அழுத அழுகை? ஈமானுக்காக அழுத அழுகை. பாவங்களை நினைக்கிறாரு, நினைக்கின்ற பொழுது நரகம் அவருக்கு ஞாபகம் வருகிறது, நரகத்தை நினைத்து கண்ணீர் வடிக்கிறார், அது அழுகை. சொர்க்கத்தை நினைக்கிறார், சொர்க்கத்தை நினைக்கிற நேரத்தில் தான் செய்த அமலுடைய எண்ணிக்கை ஞாபகம் வருகிறது, நம்மளுக்கு கிடைக்காமல் போய்விடுமோ என்று நினைக்கிறார், அது ஈமானிய இன்பம். ஒரு மனிதனுக்கு ஒரு 10 ரூபா 20 ரூபா தர்மம் செய்கிறாரு, செய்துவிட்டு யா அல்லாஹ் என் பாவங்களை மன்னித்து விடு என்று உள்ள முருகுகிறார், அது ஈமானிய இன்பம். மனைவி குடும்பம் என்று வருகின்ற பொழுது ஏற்படுகின்ற துன்பங்களின் பொழுது தன் வாழ்க்கையை கட்டுப்படுத்தி வாய்களை கட்டுப்படுத்தி முறையாக என்ன செய்கிறார்? பேச்சுவார்த்தையை நடந்து கொள்கிறார். ஆனால் வேதனைகளை அடக்கிக் கொள்கிறார். இதனால் அவருக்கு என்ன செய்து கண்ணீர் வருகிறது. அது என்ன? ஈமானிய இன்பம். கணவனை மனைவியையும் தாயையும் நிர்வகிக்கின்ற நேரத்தில் இருவரையும் சமாளிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்படி நேரத்தில் தான் இடையில் அகப்பட்டு என்ன செய்வார்? வேதனைக்குரிய மனிதராக மாறிக்கொண்டிருப்பார். ரெண்டு பேரையும் காயப்படுத்த மாட்டாரு. இதற்காக வேண்டி ஒருவர் அழுது அல்லாட்ட என்ன செய்றார்? யா அல்லாஹ், தாய்க்காக வேண்டிதான் நான் இப்படி செய்கிறேன்னு கூலியை கேட்கிறாரு. அது ஈமானிய இன்பம். அப்ப எதற்காக வேண்டி ஈமானிய இன்பம்? குர்ஆனை என்னது, வஇதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா, குர்ஆன் ஓதப்பட்டா அதற்காக வேண்டி ஈமான் அதிகரிக்கிறது. இது ஈமானிய இன்பம். இது என்ன செய்ய வேண்டும்? நல்ல முறையிலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஈமானிய அடையாளங்களுக்காக ஏற்படக்கூடிய கண்ணீர். நான் உங்களுக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். இதுக்கு ரெண்டு முறையில் அழலாம். ஒரு மனிதருக்கு வரக்கூடிய அழுகை, அவருக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை ஏற்பட்டதே, சோகம் ஏற்பட்டதேன்னு நினைச்சு அழுகிற அழுகை இருக்கிறது. இது உலகத்தில் எல்லாருக்கும் இந்த அழுகை என்ன செய்யும்? ஏற்படும். சோகமான சம்பவங்களை உலகத்தில் உள்ள இறை நிராகரிப்பாளனுக்கு கூட நீங்க சொல்லி பாருங்க, அவனுக்கு என்ன செய்யும்? கண்ணால கண்ணீர் போகத்தான் செய்யும். நீங்க எப்படி அழணும்? உங்களோட அழுகை வருகின்ற நேரத்தில் அவருடைய வாழ்க்கையை எங்கட வாழ்க்கையை ஒப்பிடக்குள்ள இப்படி இருக்கிறதேன்னு ஒரு உணர்வுல நீங்க அழுதீங்க என்று சொன்னால் அது என்ன அழுகை? ஈமானிய அழுகை. வெறும் கண்ணீருக்கு மாத்திரம் இறைவன் கூலி எழுதுவது இல்லை. வெறும் கண்ணீருக்கு மாத்திரம் என்னது? இறைவன் கூலி எழுதுவதில்லை. எதற்காக வேண்டி இறைவன் கூலி எழுதுவான்? எங்கட வாழ்க்கையில் நம்ம எதற்காக அழுகிறோம், எதற்காக அழுகிறோம் என்பதற்காகத்தான் என்ன செய்வான்? இறைவன் கூலி எழுதுவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.